வாழ்க்கையில உனக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு யாருன்னா கேள்வி கேட்டாங்கன்னா ரெண்டே பதில் தான். கல்யாணம் ஆகாதவன் என்ன சொல்லுவான், எனக்கு கல்யாணம் ஆகல அது மட்டும் தான் பிரச்சனைன்னு. அதுவே கல்யாணம் ஆனவனை போய் கேட்டீங்கன்னா அவன் என்ன சொல்லுவான், கல்யாணம் ஆனதுலேருந்தே எனக்கு பிரச்சனை தான். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கம் பக்கமா அடிப்பாங்க. எனக்கு நான் நினைச்சது நடக்கல, நான் நினைச்ச மாதிரி எதுவும் நடக்கல, நான் பேசினா எதுவும் பிடிக்க மாட்டேங்குது, நான் இது பண்ண மாட்டேன் அது பண்றேன், இன்னும் ஏகப்பட்ட பெரிய பட்டியல் இருக்கும். அந்த பெரிய பட்டியலுக்கான காரணம் என்னன்னா, இரு உயிர்கள் ஒரு இல்லத்துல வந்து தன்னுடைய வாழ்க்கையை தொடங்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்கு. அந்த விருப்பத்தை இருவரும் சரியாக புரிந்து கொள்ளாதனால உரசல்கள் இருந்துகிட்டே இருக்கு. அப்ப இந்த உரசலோட தான் இந்த வாழ்க்கை நகரணுமா, இந்த மோதலோட தான் இந்த வாழ்க்கை நகரணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. அதற்கான ஒரு தீர்வத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த காணொலியை முழுமையா பாருங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு புதிதாக திருமணம் ஆனவர்களா இருக்கலாம், அல்லது திருமணமாகி தன்னுடைய வாழ்க்கையை நடத்துறவங்களா இருக்கலாம், அவங்களுக்குலாம் இந்த காணொலியை பகிர்ந்து விடுங்க. நிச்சயமாக இது பயனளிக்கும். இந்த செய்தியை ஒரு கதை மூலமா பார்ப்போம். கணவன் மனைவி இருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி கிட்ட போய் பேசுறாரு. அப்படி பேசும் பொழுது மனைவி அவங்கள திட்டிடுறாங்க. இப்ப யோசிச்சு பாருங்க, அவங்க திட்டினோடனே என்ன ஆகும், கணவனுக்கு கோவம் வரும், இவரும் திருப்பி திட்டுறாரு. ரெண்டு பேரும் திட்டி திட்டி ஒரு சண்டையில போய் முடியுது. இது ஒரு வாட்டி நடந்தா பரவாயில்ல, கிட்டத்தட்ட பல மாதங்கள் தொடர்ந்துகிட்டே வருது. இருவருக்குமே ஒரு மிகப்பெரிய இடைவெளி உருவாகுது. இருவருக்குமே பிடிக்கல. இந்த விஷயம் புரிஞ்ச உடனே இந்த ரெண்டு பேர்ல ஒருத்தர் மட்டும் நல்லா யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. எப்பவுமே வாழ்க்கையில ரெண்டு பேர் இருக்காங்கன்னா ஒருத்தர் கொஞ்சம் தெளிவா இருந்தாதான் அந்த வாழ்க்கை நல்லா ஓடும். ஒருத்தர் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கதையில யார் யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அந்த பெண்மணி யோசிக்கிறாங்க. என்னடா இது, வாழ்க்கையில நம்ம கல்யாணம் ஆகி கஷ்டம் மட்டும் தான் பட்டுக்கிட்டு இருக்கோம், பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு, என்னன்னே தெரியலையே அப்படின்ட்டு. உடனே அவங்க என்ன பண்றாங்க, அருகில் இருக்கக்கூடிய துறவியை அணுகிறாங்க. ஏன் துறவியை அணுகிறார்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் இந்த வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்த்தவங்க. அவங்களுக்கு இந்த வாழ்க்கை எப்படி வாழணுன்ற விஷயம் நல்லாவே தெரியும். ஆன்மீகம் முழுவதுமாக அத்துப்படியாக வச்சக்கூடிய ஆள் துறவிகள். அது மட்டும் இல்லாமல் தன்னை பற்றி அறிந்தது துறவிகள். அந்த துறவி சொல்றாரு, இவங்களை பற்றிலாம் கேட்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த விஷயத்தை சொல்றாரு. ஒன்றும் இல்லைம்மா, இதுக்கு ஒரு மருந்து இருக்கு, அந்த மருந்தை நான் உனக்கு தரேன். எப்பவெல்லாம் உனக்கு பிரச்சனைன்னு தெரியுதோ, அல்லது ஒரு விஷயம் சில விஷயங்களை இப்போ சண்டை வருன்ற மாதிரி உனக்கு ஒரு உணர்வு வருது இல்லையா, அப்போ என்ன பண்ணு, இந்த மருந்தை வாயில வச்சுக்கோ. ஒரு 5 நிமிஷம் இந்த வாயில வச்சுக்கணும், அதுக்கப்புறம் தான் இதை முழுங்கணும் அப்படின்னு ஒரு தண்ணீர் போட்டு ஒரு மருந்தை கொடுக்குறாங்க. அவங்களும் அதை வாங்கிட்டு போயிடுறாங்க. வீட்டில் இதே மாதிரி தான் கணவன் ஏதோ ஆசையாக பேச வராரு. அந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஏதோ ஒரு பிடிக்காத விஷயத்த பேச ஆரம்பிக்கிறார். இந்த அம்மாவுக்கு புரிய ஆரம்பிக்குது, ஓஹோ ஏதோ நடக்க போகுதுன்னு உள்ளுணர்வு சொல்லுது. சொன்ன உடனே சமையல் அறைக்கு போறாங்க, அங்க இருந்த மருந்து எடுக்கிறாங்க, வாயில வச்சுக்கிறாங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியா இருக்காங்க. அவர் கணவர் அந்த விஷயத்த பேசி முடிச்சிடுறாரு. எந்த விஷயம் பேசினா பிரச்சனை வருமோ அந்த விஷயத்த பேசி முடிச்சிடுறாரு. மனைவியால பேச முடியல, அப்படியே அமைதியா இருக்காங்க. 5 நிமிஷம் ஆகுது. கணவனுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. என்னடா இது, வழக்கமா டமால் டிமில் ஏகப்பட்ட வெடி வெடிக்கும், ஆனா எதுவுமே வெடிக்கலையே, என்ன காரணம்னு புரியல. ஆனா அன்றைய பொழுது எப்படி நகருதுன்னா, அந்த 5 நிமிஷம் அமைதியா இருந்தாங்க இல்லையா, அதற்கப்புறம் அதை முழுகிட்ட பிறகு அவங்க ஒரு சில விஷயங்களை பேசுறாங்க, அது நல்லபடியாக தான் அமையுது.
இந்த விஷயம் கிட்டத்தட்ட ஒரு 3 வாரங்கள் தாங்க தொடருது. 3 வாரத்திலேயே அந்த கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை கிட்டத்தட்ட 60% குறையுது. என்ன 60% குறையுதா அப்படின்னு கேட்காதீங்க, 60% குறையுது, அதுதான் ஒரு பெரிய விஷயம். அந்த 60% குறைஞ்ச உடனே என்ன ஆகுதுன்னா, திருப்பி அந்த துறவியை பார்க்குறாங்க. முன்ன இருந்த மாதிரி நான் இல்லைங்க, இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள் குறைஞ்சிருக்கு, நீங்க கொடுத்த இந்த மருந்து தான் காரணம், இந்த மருந்து ரொம்ப நல்லா வேலை செய்யுது அப்படின்னாங்க. உடனே துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னாரு, இந்த மருந்து வேலை செய்யலப்பா, இந்த மருந்தை நீ குடிச்சிட்டு ஒரு 5 நிமிஷம் அமைதியா இருந்த பாத்தியா, அதுதான் வேலை செய்யுது அப்படின்னாரு. ஓ அப்படிங்களா, புரியல அப்படின்னு. உனக்கு இன்னுமா புரியல? ஒரு விஷயத்தை உங்ககிட்ட சொல்லும் பொழுது நீ உணர்ச்சி பூர்வமா அதற்கு நீ வந்து பதிலளிக்கிற. அப்படி பதிலளிக்கும் போது உன்னுடைய வார்த்தைகள் அங்க சிதறுது. வார்த்தைகள் சிதறும் பொழுது எதிரில் இருக்கிறவருடைய மனம் காயப்படுது. அப்படி மனம் காயப்படும் பொழுது என்ன காயப்படுத்துறேன்னு நான் உன்னை காயப்படுத்துறேன்னு திருப்பி அந்த காயங்கள் பெருகி அங்க ஒரு போர் உருவாகுது. அந்த போரை நிறுத்துறதுக்கு முதல் ஆயுதம், அதுவும் ஒரு சரியான ஆயுதம், ஒருத்தர் அமைதியாகிறது. அந்த அமைதியாகக்கூடிய சூழ்நிலை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 5 நிமிஷம் நீங்கள் இடையில கொடுத்துட்டீங்க இல்லையா, அப்போ உங்களுடைய மூளைப்பகுதி நல்லா அருமையாக செயல்பட ஆரம்பிச்சு எதை பேசினா நமக்கு நல்லதுன்ற ஒரு புரிஞ்சு வச்சுக்கும். நம்முடைய நிம்மதி தான் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்றதை அது தெரிஞ்சுக்கிட்டு சரியா செயல்படும். ஆக அவசரத்தில் எதுவும் நீங்கள் பேச மாட்டீங்க, அதுதான் உங்க வாழ்க்கையை இனிமையாக்கியிருக்குன்னு சொன்னார். அந்த பெண்மணி புரிஞ்சுக்கிட்டாங்க. அந்த பெண்மணி புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ, இந்த கதையை கேட்கக்கூடிய நாம இதை புரிஞ்சுக்கணும். நீங்க புதுமண தம்பதிகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் சரி, இந்த விஷயத்தை நல்லா புரிஞ்சுங்க. சைக்காலஜின்னு சொல்றேன், இந்த உளவியல் சொல்றியா, இந்த உளவியல் ரீதியாக கூட என்ன சொல்றாங்கன்னா, மிரர் நியூரான் ஒன்று இருப்பதாக சொல்றாங்க. என்னன்னா, நீங்க எப்படி இருக்கிறீங்களோ அதே போல எதிரில் இருக்கக்கூடிய நபரும் உங்களுக்கு அதுக்கு ஒத்திசைந்த மாதிரி தன்னுடைய செயல்களை செய்வார் அப்படின்னு ஒரு தியரி இருக்கு. என்ன அப்படின்னா, நீங்க அமைதியா இருக்கீங்கன்னா எதிரில் இருக்கிறவங்க உங்களுக்கு அமைதியாக்கக்கூடிய சக்தி இருக்கு. இப்போ நம்ம சொல்றோம் இல்லையா, ரமணர் முன்னாடி யார் போய் உட்கார்ந்தாலும் அமைதியாயிடுவாங்கன்றோம். இன்னும் சில துறவிகளை பார்க்கும்பொழுது அவர்களுக்கும் அந்த பண்பு ஒரு சில நேரத்துக்கு வருது. அது மிரர் நியூரான் என்று சொல்லக்கூடிய விஷயத்தினால வருதுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நம்முடைய மூளைப்பகுதி எப்பொழுதுமே ஒரு விஷயத்தை உணர்ச்சி பூர்வமாக சொல்லும்பொழுது அது என்னன்ற விஷயத்தை அலசி ஆராயாது, அது உடனே முடிவெடுக்கும். உடனே முடிவெடுக்கும் போது சில நேரங்கள் தவறி விழுந்துரும். அப்படி தவறி விழுந்த பிறகு என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது, தூக்கி தான் எழுப்பி விடணும். அப்படிப்பட்ட அந்த சூழ்நிலை வராம நின்று நிதானமா யோசிக்கிறதுக்கு முதல் காரணம், ஏதாவது ஒரு சங்கடமான விஷயங்கள் வரும்பொழுது கொஞ்சம் அதை வந்து நிறுத்தி வைங்க. உங்களுடைய எண்ண ஓட்டத்தை கொஞ்சம் நிறுத்தி வச்சு நீங்க அதை உடனடியாக வெளிப்படுத்தாம அது என்னன்றதை ஆராய்ந்து பிறகு உங்கள் பொறுமையான வாழ்வோட பேசி பாருங்க. நிச்சயமா நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக தான் இருக்கும். அப்படி நம்ம வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும் பொழுது நம்முடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நம்முடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். நிச்சயமாக நம்ம குழந்தைகளும் நல்லா பார்த்துக்க போகிறோம். நம்முடைய வாழ்வாதாரம் முன்னேறும். கிட்டத்தட்ட நம்ம அனைவரும் மகிழ்ச்சியாக வாழ முடியும்.
ஆக நாம செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா அதை வந்து அந்த சூழலை நன்றாக ஆராய்ந்து பார்க்கணும். அந்த ஆராய்ஞ்சு பார்த்து இப்போ பேசணுமா வேணாமா, பேசணும்னா என்ன பேசணும், பேசுனா என்னுடைய நிம்மதி கெடுமா, இல்லை எதிரில் இருக்க நிம்மதி கெடுமா, இல்லை என்னதான் நடக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்த உங்களுடைய மண்டைக்குள்ளே ஓட விட்டு பாருங்க. இப்படி ஓட விட்டு பார்க்காம நீங்கள் உங்கள் வார்த்தையை மட்டும் தெரிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா நாளைக்கு யார் ஓடுறதுன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஆக நம்ம வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் இருக்கணும், நாம நம்முடைய நிம்மதியில் இருக்கணும், நாம சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா நாம செய்ய வேண்டிய ஒரு மிக மிக முக்கியமான விஷயம், எந்த நேரத்தில் எவ்வளவு நேரம் அமைதி காக்க வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை அறிஞ்சிக்கிறது. இது நிச்சயமா பயிற்சியின் மூலமாக தான் வரும். எளிமையாக சொல்லிடலாம், ஆனால் இதை நீங்கள் வந்து செஞ்சு பாருங்க. வீட்டில் செய்யும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையில அமைதி நிலவ ஆரம்பிக்கும். அந்த அமைதி நிலவுவது மிக மிக முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இறைவன் வந்து எல்லாருக்குமே ஒரு பயிற்சி கொடுக்குறார். இந்த கணவன் மனைவி பயிற்சி மிகப்பெரிய பயிற்சி. ஏன்னா இரண்டு ஆன்மாக்களை உரச விடுறாரு. நீ அது நான் அதுன்னு ரெண்டு தனிப்பட்ட ஒரு தன்முனைப்பு, ஈகோன்னு சொல்றோம் இல்லையா, அது ரெண்டுத்தையும் வச்சுக்கிட்டு நீ உரச உரச ஒரு மிகப்பெரிய பக்குவத்துக்கு உங்களை உள்ளாக்குறாரு. அந்த பக்குவத்துக்கு உள்ளாக்கும் பொழுது என்ன நடக்குதுன்னா, சில நேரங்களில் தவறி ஒரு சில பேர் தவறான முடிவு எடுத்துடுறாங்க. அந்த தவறான முடிவெல்லாம் எடுக்காம நாம எதற்காக இங்க வந்திருக்கோம், மகிழ்ச்சியா வாழ்ந்து வந்திருக்கோம், நிம்மதியா இருக்க போறோம், ஆரோக்கியமா இருக்க போறோம், மன நிம்மதியோடு இருக்க போறோம், போய் சேர போறோம். இந்த பயணத்துல நம்ம கூட ஒரு ஆன்மா வந்திருக்கு. அந்த ஆன்மாவை நம்ம கூட கொண்டு போறோம். நம்ம கூட ஆன்மா, நாம ஒரு ஆன்மாவை உருவாக்கக்கூடிய வாய்ப்பு, நாம ஒரு கருவி தான், நாம உருவாக்கல, ஒரு கருவியாக நம்ம குடும்பம் உருவாகுது. அந்த குடும்பத்தின் மூலமாக இந்த உலகம் சுழற்சி நடந்துகிட்டே இருக்கு. ஆக இந்த சுழற்சி நடந்துகிட்டே தான் இருக்கும் போது இன்னைக்கு நாம இருக்க போறோம், நாளைக்கு நாம இருக்க போறது இல்லை. இந்த விஷயத்தெல்லாம் நாம எப்பெல்லாம் யோசிச்சு பார்க்கணும் அப்படின்னா நம்முடைய பிரச்சனைகள் மிகப்பெரிய அளவுல குறையும். ஆக இந்த ஞானி சொன்ன கதையை யோசிச்சு பாருங்க. இந்த காணொலியை உங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்துடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேலான கருத்துக்களை கீழே பதிவிட்டீங்கன்னா நிச்சயமா அந்த தலைப்பில் நம்ம பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மீண்டும் அருமையான கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.